அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி Msk priya. பெற்றோர்களை புரிந்து கொள்ளாத பிள்ளைகள் இன்று அதிகமாகிக் கொண்டே வருகிறார்கள். தன்னுடைய கற்பனைகளை அனைத்தும் கொட்டி, ஆசைகளை அனைத்தும் கொட்டி தன்னுடைய மகன் அல்லது மகளை சிறு வயதிலிருந்தே பெற்றோர்கள் வளர்க்கின்றார்கள். இந்த மாணவர்கள் அல்லது குழந்தைகள் அல்லது மகன் அல்லது மகள் என்று சொல்லக்கூடியவர்கள் ஒரு குறிப்பிட்ட எல்லையை கடந்தவுடன் தனது தேவையை மட்டுமே பூர்த்தி செய்ய பெற்றோர்களை நாடுகிறார்கள், பேசுகிறார்கள், பயன்படுத்தி கொள்கிறார்கள். மற்ற மற்ற நேரங்களில் அந்த பெற்றோர்களை மிகவும் அவமானப்படுத்துகிறார்கள், கேவலப்படுத்துகிறார்கள் என்பதுதான் இன்றைய காலகட்டத்தில் அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்னமும் விளக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், பள்ளி செல்லும் குள்ளை பிள்ளைகளாக இருந்தால் அவர்கள் பள்ளிக்கு தேவையான யூனிஃபார்ம், ஷூ, புத்தகங்கள், ட்ரெஸ் இதை எடுத்து கொடுக்க மட்டும்தான் பெற்றோர்கள் தேவை. எனக்கு அறிவுரையோ ஆலோசனையோ அவர்கள் எனக்கு சொல்லக்கூடாது என்று பல நடவடிக்கைகளை அந்த மாணவர்கள் எடுக்கிறார்கள். அதாவது தன்னை படி என்று சொல்லக்கூடாது, தனக்கு தேவையை அனைத்தும் பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும், தன் தேவையை மட்டுமே அவர்கள் செய்துவிட்டு அமைதியாக வீட்டில் இருக்க வேண்டும். என்னை காலையில் எழுந்தவுடன் குளி என்று சொல்லக்கூடாது, சாப்பிடு என்று சொல்லக்கூடாது, படி என்று சொல்லக்கூடாது, என்ன என்ன செய்கிறாய் என்று கூட கேட்கக்கூடாது என்று பல மாணவர்கள் இன்று அதிகமாகியனுடைய விளைவு பெற்றோர்கள் தன்னைத்தானே வேதனைப்படுத்தி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் என்ன தீர்வு என்று தெரியாமல் அந்த பெற்றோர்களின் நினைத்து கொள்ளுவது என்னவென்றால், காலம் நேரம் சரியில்லை, அதனால்தான் அந்த மாணவர்கள் இப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று இவர்களுக்குள்ளேயே கணக்கு போட்டுக்கொண்டு அதற்கான பூஜைகள், புனஸ்காரங்கள், மற்ற உறவினர்களிடத்தில் என் பிள்ளை கோவப்படுறா, என்னை கண்டாலே பிடிக்கல அப்படின்னு சொல்லி அனுதாபத்தையும் ஆறுதலையும் எடுத்துக்கொள்கிறார்களே தவிர இந்த மாணவர்களை முறைப்படுத்த வேண்டும் என்பது பெற்றோர்களுக்கு தெரிவதே இல்லை. சொன்னாலும் அந்த விழிப்புணர்வு கொடுத்தாலும் கூட ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில் அந்த பெற்றோர்களும் இல்லை என்பதுதான் இன்றைய உளவியல் உண்மையாக உள்ளது. பெற்றோர்களே, உங்களுடைய குழந்தைகள் சிறு வயதிலேயே உங்களை எதிர்த்து பேசுகிறது அல்லது நீங்கள் சொல்லுவதை அவர்கள் கேட்பதில்லை. உதாரணத்துக்கு சி பள்ளி பருவத்திலேயே நீங்கள் அவங்கள குளின்னு சொல்லி அவங்க எதிர்த்து பேசுகிறாங்க, ஒரு விதண்டாவாதம் இருக்குது, முரண்பாடுகள் இருக்குதுன்னா அப்போவே அந்த குழந்தைகளை அந்த குழந்தை மாணவர்களின் அறிவு பாதையில் பல முரண்பாடான எண்ணங்களும் செயல்களும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த காலத்தில் இருப்பது போல பரவாயில்ல, கொஞ்ச நேரம் இருக்கட்டுமே, நாளைக்கு சரியாயிரும், அடுத்த நாள் சரியாயிரும்னு சொல்லி நாளுக்கு நாள் அந்த பிரச்சனையை அதிகப்படுத்தும் பொழுதுதான் ஒவ்வொரு செயலிலும் உங்கள் மாணவர் செல்வங்கள் உங்களை புரிந்து கொள்ளாமல், ஏன் உங்களுடைய உடல் ரீதியான ஒரு பாதிப்பு வந்தால் கூட உங்களுடைய உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் புரிந்து கொள்ளாமல் உங்களை கண்டுகொள்ளாமல் சென்று விடுகிறது. பெற்றோர்களுக்கு ஏன் இந்த அவல நிலை எல்லாம் ஏற்படுகிறதுனா, உங்களுடைய வளர்ப்பு முறையில்தான் பிரச்சனை உள்ளது என்பதை முதலில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் சொல்லலாம், இல்லை என் பிள்ளையை நான் நன்றாகத்தான் வளர்த்தி இருக்கிறேன், எனக்கு தேவையானதை உடனே எனக்கு ஒரு டீ வேணும்னா போட்டு கொடுக்கணும். டெய்லி நீங்கள் சொல்லி பாருங்கள், உங்ககிட்ட கோவப்படும். ஒரு தண்ணி சாப்பிட்றக்கு உட்காந்துட்டு ஒரு விக்கல் வர்றப்ப தண்ணி கேட்டு பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு சா அவர்களுக்கு நீங்கள் என்ன அட்வைஸ் பண்ணீங்க? சாப்பிட உட்கார்றப்ப தண்ணி எடுத்து வச்சுட்டு உட்காரணும்னு சொன்னீங்க. அவங்க அது பல நாட்களாக அதை செய்ய மாட்டாங்க. அதுவே உங்களுக்கு ரிப்பீட்டாக சொல்லுவாங்க, ஏன் சாப்பிட உட்கார்றப்ப தண்ணி எடுத்து வச்சுட்டு உட்கார தெரியாதா? எனக்கு மட்டும் அத்தனை தடவை சொன்னீங்க, ஏன் உங்களோட வேலையை உங்களுக்கு செஞ்சுக்க தெரியாதான்னு அப்படியே நீங்கள் சொன்ன வார்த்தைகளை திருப்பி சொல்லுவாங்க. இப்படி முரண்பாடான ஒவ்வொரு செயல்களும் நடந்துச்சுன்னா பெற்றோர்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய மாணவர்களையும் மகன் அல்லது மகள் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு உளவியல் நடத்தையில், சிந்தனையில், எண்ணத்தில் பாதிப்பு இருக்கிறது. அதை முறைப்படுத்தாவிடில் அந்த மாணவ மாணவர்களோ மகனோ அல்லது மகளோ என்று சொல்லக்கூடியவர்கள் எங்கு போனாலுமே ஒரு ப்ராப்ளமேட்டிக் மாணவர்களாகவும் மகன் அல்லது மகளாகவும் தான் நடந்து கொள்வார்கள். எந்த இடத்திலும் உங்களை புரிந்து கொள்ளாமல், உங்களுக்கு சாதகமாக இல்லாமல், உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரக்கூடிய செயலாகவும் உங்களை அவமானம் செய்யக்கூடியவர்களாகவும் தான் அவர்கள் நடந்து கொள்வார்கள். பின்பு வந்து உங்களிடத்திலேயே வருத்தப்படுவார்கள், நான் பேசியது தவறு தான், அப்படி பேசிடக்கூடாது, நீங்கள் அப்படியெல்லாம் செஞ்சதுனால தான் நான் கோவப்பட்டு பேசினேன், நான் அப்படி தான் செய்வேன், நான் அப்படி தான் இருப்பேன், என்னை ஏன் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க, நானே வரலன்னு சொன்னேன்ல, நானே வரேன்னு சொன்னேன்ல, ஏன் இப்படியெல்லாம் நடந்துக்கிறீங்க, உங்களால் தான் எனக்கு இத்தனை பிரச்சனை, சின்னதுலேருந்து என்னை இப்படி தானே என்னை கேவலப்படுத்துகிறீங்க, அவமானப்படுத்துகிறீங்க, என்னைய ஸ்கூலுக்கு போகிற ஸ்டேஜில் இப்படியெல்லாம் பண்ணீங்க, நான் கேட்டது ஏதாவது வாங்கி கொடுத்துருக்கீங்களா இப்படின்னு சொல்லி பல நிகழ்வுகளை எடுத்து வைத்து கொண்டு உங்ககிட்ட உங்களை மதிப்பில்லாமல் மற்றவர்கள் முன் அவமானப்படுத்தி பேசுவார்கள். தனிமையில் இருக்கும்போது உங்ககிட்ட பேசுறதுக்கே முன் வர மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு காய்ச்சலோ ஒரு தலைவலியோ இருந்து நீங்கள் படுத்துட்டு இருந்தீங்கன்னா கூட உங்களை கண்டுக்கவே மாட்டாங்க. ஏன் காய்ச்சல் தலைவலின்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு உடனே போய் செய்யணுமில்ல, அதுதான் அம்மாவோட பொறுப்பு. அப்பானா ஏன் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வேலைக்கு போக வேண்டியது தானே, அவங்க சம்பாதிக்கிறது தானே அவங்க டியூட்டி. இந்த கடமைகள் எல்லாம் செய்யாமல் ஏன் என்னை செய்ய சொல்லி என்னை வற்புறுத்துறாங்க, இவங்களுக்கு தேவைன்னா இவங்க செஞ்சுட்டு போக வேண்டியதானே, என் வாழ்க்கையை எனக்கு வாழ தெரியும், இவர்கள் எனக்கு அறிவுரை சொல்ல வேண்டியதில்லை, எனக்கு எதுவுமே தேவையில்லை, நான் படித்தால் தான் பிரச்சனை, நான் திருமணம் செய்தால் தான் பிரச்சனை, நான் வேலைக்கு போனால் தான் பிரச்சனை, எதுவுமே எனக்கு தேவையில்லை, நான் வீட்டிலேயே இருந்துக்கிறேன் இப்படின்னு முரண்பாடாக பேசக்கூடிய மகன் அல்லது மகன்கள் இன்றைய காலகட்டத்தில் அதிகமாயிட்டு வராங்க. இது வந்து முற்றிய நிலையில் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். இதை வந்து முறைப்படுத்துறதுக்கு குறைந்தது அவங்க வயதினை பொறுத்து மூணு மூன்று வருடங்கள் கூட தேவைப்படும். அதாவது அவங்களுடைய வயது வயதை பொறுத்து பத்து சதவீதத்திலிருந்து பதினைந்து சதவிகிதம் வரை கால நேரம் தேவைப்படும். எதை சொன்னாலுமே முரண்பாடான வார்த்தைகளை எடுத்துக்குவாங்க. இவங்க யார்கிட்டையுமே பேசுறதுக்கு முன் வர மாட்டாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் நடக்குது, மற்ற பெற்றோர்கள் மாதிரி என் பெற்றோர்கள் இல்லை என்று தான் வாதிடுவார்களே தவிர தன்னுடைய பெற்றோர்களின் வேலை நிமித்தத்தையோ இல்லை பெற்றோர்களின் கடமையையோ புரிந்து கொள்ளாமல் இவர்களின் சுயநலத்திற்காக இவர்களின் தேவைக்காக மட்டுமே ஒவ்வொரு செயலையும் செய்வாங்க. உதாரணத்துக்கு இவங்களுக்கு ஒரு தேவை, இவங்களுக்கு தோணுச்சுன்னா போய் ஏதாவது சமைப்பாங்க, இல்லை காஃபி டீ போடுவாங்க. ஆனால் எல்லா நேரமும் செய்ய மாட்டாங்க. ஏன் இவங்க சாப்பிட்ட பிளேட்டும் கூட எடுத்துகிட்டு போய் வைக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிலையில் உங்கள் குழந்தைகளை வளர்த்திட்டு வந்தீங்கன்னா இந்த குழந்தை சமுதா சமுதாயத்தில் மிகவும் பாதிப்படையும். இது இந்த இந்த மா இந்த மகன் அல்லது மகள் என்று சொல்லக்கூடியவங்க வந்து எந்த இடத்துலையுமே ஃபிட் ஆகிறதுக்கு சிரமப்படுவாங்க. இவங்களோட திருமணம் தே வயதில் திருமணம் ஆனால் கூட கணவன் மனைவி உறவில் வந்து ரொம்பவும் பிரச்சனைகள் வரும். இது ஆரம்பத்திலேயே சரி பண்ணால் மட்டும்தான் இவர்கள் சமூகத்தோடு, அதாவது சமூகம்ங்கிறது ஃபஸ்ட்டு உங்களுடைய குடும்பம் தான், அடுத்தது தான் சொசைட்டி. அப்போ இந்த சமூகத்தில் வந்து இணைந்து இணக் இணக்கமாக செயல்படுவதற்கு இவங்கள் அறிவின் பாதையில் ஏற்பட்ட அந்த பாதிப்பை சிறு வயதிலிருந்தே இவர்கள் வைத்த அர்த்தத்திற்கும் நீங்கள் பழக்கிய அர்த்தத்திற்கும் பல முரண்பாடுகள் இருக்கும் பொழுது இதை கண்டறிந்து மாற்றியமைக்கும் பொழுதுதான் இவர்களை இயல்பான நிலையில் வாழ வைக்க முடியும். அதற்கான காலம், நேரம், அவகாசம் தேவைப்படும். பெற்றோர்களே, உங்களுடைய குழந்தைக்கு நீங்கள் கொடுப்பது பணம் அல்ல, உணவல்ல, உடையல்ல, இருப்பிடம் அல்ல. அதையும் தாண்டி அவர்களுக்கு இணக்கமாக இருப்பதும் உறவுகளோடு இருப்பதும் தன்னை மற்றவர்களுடன் இணந்து இணங்கி செயல்படுவதற்கான ஒரு மனநிறைவான வாழ்க்கையை அமைத்து கொடுப்பது தான் இன்றைய காலகட்டத்திற்கு தேவை. அதுக்கு தான் ஹியூமன் இன்டெலிஜென்சின்னு சொல்கிறோம். இது வந்து மனநோய் கிடையாது. இது வந்து நடத்தையில் இவர்களுடைய பதிவில் ஏற்பட்ட அறிவில் இவர்கள் அறிவில் ஏற்பட்ட சொல் அர்த்தம் என்பது வேறு, பொருள் அர்த்தம் வேறு என்பது வேறு, செயல்படும் அர்த்தம் என்பது வேறு. அப்போ நீங்கள் சிறு வயதிலிருந்தே ஒவ்வொன்றும் சொல்லியிருப்பீங்க. இவங்க பார்த்ததுக்கும் நீங்கள் சொல்லி கொடுத்ததற்கும் இவர்கள் எடுத்து வைத்த அர்த்தத்திற்கும் முரண்பாடுகள் ஏற்பட்டு அதனுடைய வளர்ச்சி தான் இன்று உங்கள் மாணவர்கள் அல்லது மகன் என் மகள் என்று சொல்லக்கூடியவர்கள் உங்கள் சொல்படி கேட்காமல் தன் இஷ்டம் போல வாழ்கிறார்கள். இவர்களை கோவ இவர்களின் மேல் நீங்கள் கோபப்படுவதை விட இவர்களுக்கு சரியான உளவியல் நிபுணரிடம் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் சிகிச்சைகளை கொடுப்பதின் மூலம் இவர்களும் இயல்பாக இருக்க முடியும். அதற்காக தான் எங்களுடைய நிறுவனம் M S K Life Clinic Foundation கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், உளவியல் நலம், சமூக நலம் இவற்றில் வெற்றியடைவதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம்.